வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal சீரியலோட கிராண்ட் climax கடைசி நாள் காட்சி இப்போ முடிவடைஞ்சிருக்கு. இந்த கடைசி நாளில் அப்பத்தா உட்பட எல்லோருமே கலந்துருக்காங்க. அந்த கடைசி நாள் எடுத்த ஃபோட்டோ ஷூட்டை தான் இப்போது ஃபோட்டோவாக இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதே போல் மதுமிதா அவங்க அவங்களோட சிஸ்டர்ஸோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை இப்போது ரீசெண்டாக கடைசி நாள் புகைப்படம் laughter is the best caption சொல்லி ரொம்ப எமோஷனலாக பதிவிட்டிருக்காங்க மதுமிதா அவங்க. இதே போல் கனிகா அவங்க சொல்லும்போது இந்த உறவு கடைசி வரைக்கும், லைஃப்பில் கடைசி வரைக்கும் நீடிக்கணும்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக பதிவிட்டு வராங்க. ethirneechal serial tamil சீரியல்லேயே ஒரு ட்ரெண்டிங் சீரியலாக எப்பவுமே இருந்திருக்கு. இந்த நிலையில் இந்த சீரியல் முடிவடைகிறது ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை தான் ஏற்படுத்தியிருக்குது. இந்த சீரியலில் விசாலாட்சியாக நடித்த சத்யபிரியா அம்மா கூட ஹாப்பி மூமெண்ட்ஸ் ஆன் the செட்னு சொல்லி ethirneechal serial குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண புகைப்படங்களை இப்போது ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதே போல் ரசிகர்கள் ஒருத்தர் மொக்க சீரியல்னு ethirneechal சீரியலை சொன்னதரும் சத்யபிரியா அம்மா ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமும் பட்டிருக்காங்க. ethirneechal serial நிறை குறை ரெண்டுமே இருக்கிற சீரியல் தான். ஆனால் சமீபத்திய சீரியல்கள்லேயே ஒரு மிகப்பெரிய புது புரட்சியை ஏற்படுத்துகிற சீரியல் தான் ethirneechal serial. அதனால தான் மக்கள் கொண்டாடி யாருமே தொட முடியாத ஒரு டிஆர்பி ரேட்டிங்கையும் ethirneechal serial பெற்றுச்சு. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் சீரியல் தான் ethirneechal serial. இது மறுக்க முடியாத உண்மையாகவும் இருக்குது. கண்டிப்பாக ethirneechal பார்ட் டூ வேணும்னு ரசிகர்கள் கேட்டு வராங்க. இதுக்கான பதிலை டீம் தரப்பில் வந்து இன்ன வரைக்கும் அஃபீஷியலாக வெளியில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். ethirneechal serial முடியறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.